ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி போகிறோம்னா பிஎஸ்சிஎஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய Bharat Agro Chemicals and Fertilisers நிறுவனத்தை சேர்ந்த nutrixon cal-sl அப்படிங்கிற ஒரு பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுவும் ஒரு வகையான தாவர வளர்ச்சி ஊக்கி தான். ஃபஸ்ட்டு இதில் என்ன டெலிமெண்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது calcium eleven percentage, boron two point five percentage, amino acid twelve point five percentage இருக்குது. இந்த மூணுமே பயிர்களுக்கு அதிகமான அளவில் இல்லாமல் மூணுமே எந்த ஒரு பயிருக்கு பயன்படுத்தினாலும் அந்த பயிருக்கு தேவைக்கு பூர்த்தி செய்கிற அளவில் தான் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம எந்த ஒரு பயிருக்குமே பயன்படுத்தலாம். அண்ட் இந்த பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டர் பயன்படுத்துகிற மூலயமா பயிரோட ஆரோக்கியம் வந்து மேம்படுது. எந்த அளவுக்கு அப்படின்னா எந்த ஒரு பயிரும் அதிகமான வெப்பத்துக்குள்ளாகி ஹீட் ஸ்ட்ரெஸ் ஏற்பட்டிருந்தாலோ, அப்படி இல்லைன்னா ரொம்ப லோ டெம்பரேச்சருக்கு போய் கோல்டு ஸ்ட்ரெஸ் ஏற்பட்டிருந்தாலோ அந்த ரெண்டு ஸ்ட்ரெஸ்ஸையுமே நீக்கிறதுக்கு இது வந்து சப்போர்ட் பண்ணுது. அண்ட் இது இல்லாமலும் பூச்சிகள், புழுக்கள் மற்றும் பூஞ்சான நோய்கள் வந்து எந்த ஒரு பயிருக்கும் ஏற்பட்டு அந்த பயிரோட வளர்ச்சி ரொம்பவே குன்றி காணப்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கு இந்த நியூட்ரிஷன் பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டர் பயன்படுத்துகிற மூலயமா பயிரை வந்து சுலபமாக அதில் வந்து மீட்டெடுக்க முடியும். அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் காரணிகள், அதாவது அசௌகரியங்களை ஏற்படுத்தக்கூடிய காரணிகள் எல்லாம் தவிர்க்கப்படுறதுனாலையும், அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாக இருந்ததுன்னா அதுலேருந்து பயிரை சுலபமாக மீட்டெடுக்கிறதுனாலையும் பயிரோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தி அதுலேருந்து வரக்கூடிய மகசூலோட அளவையும் நம்மளால் கூட்ட முடியும் இந்த பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டரை பயன்படுத்துகிற மூலயமா. அண்ட் இதை பயன்படுத்துகிற மூலயமா இதில் இருக்கக்கூடிய போரான் என்ன பண்ணும் அப்படின்னா பூக்கள் பூக்கும் தன்மையை வந்து நீடித்து பூக்கும் தன்மையாக வந்து மாற்றும். அதாவது சாதாரணமாக இருபது நாட்கள் பூ பூக்கக்கூடிய ஒரு பயிராக இருந்துச்சுன்னா அந்த பயிரில் இருபத்தைந்து நாட்கள் பூ பூக்கும் தன்மையாக மாற்றும். அது எதனாலனா இதில் இருக்கக்கூடிய போரான் தான். இந்த போரான் வந்து பூக்கள் பூக்கிற தன்மையும் கூட்டும், அதே மாதிரி பூக்கள் பிஞ்சு பிடிக்கும் விகிதத்தையும் கூட்டும். அண்ட் இதில் இருக்கக்கூடிய கால்சியம் என்ன பண்ணும் அப்படின்னா பயிரோட செல் சுவரை வந்து வலிமைப்படுத்துது. அப்படி வலிமைப்படுத்துகிற மூலயமா பயிர் வந்து சுலபமாக எந்த ஒரு பூச்சி தாக்குதலுக்கோ பூஞ்சான தாக்குதலுக்கோ உள்ளாகாத அளவுக்கு பயிரை பாதுகாத்துக்க முடியும். அட் லாஸ்ட்டாக இதில் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட்ஸ் வந்து பயிருக்கு சுலபமாக பச்சை தன்மையை கொடுக்குறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். குறிப்பாக சொல்லணும்னா எந்த ஒரு ஸ்ட்ரெஸ் காரணிகளுக்குள்ளான பயிராக இருந்துச்சுன்னா அந்த பயிர் வந்து இலைகளெல்லாம் மஞ்சள் நிறமாகவும் செடியே ஒரு மாதிரி பட்டு போகிற நிலையில் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது உயிரில்லா செடி மாதிரி பார்க்குறதுக்கு தெரியும். அந்த மாதிரி பயிர்களுக்கு நம்ம இதை பயன்படுத்தும் போது இதில் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட் வந்து அந்த பயிருக்கு சுலபமாக பச்சைத்தன்மை கொடுக்குறதுக்கும், அதே மாதிரி துளிர் எடுக்காத கொப்புகள் எல்லாம் புதிய துளிர் எடுக்கிறதுக்கும் இந்த பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டர் வந்து உதவுது. அண்ட் நம்ம சொல்லிருக்கக்கூடிய பலன்கள்லாம் இல்லாமல் வேறு என்ன நன்மைகள்லாம் பயிர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு பார்க்கும்போது இதை பயன்படுத்தும் போது சாதாரணமாக பயிர்லேருந்து கிடைக்கக்கூடிய மகசூலை விட இதை பயன்படுத்தும் போது கிடைக்கிறது வந்து கூடுதலாக இருக்கும். அது எதனால் அப்படின்னா எந்த ஒரு ஸ்ட்ரெஸ் காரணிகளுக்கும் பயிர் உள்ளாகாத அளவுக்கு இன்கேஸ் அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் எதுலேயும் இருந்துச்சுன்னா சுலபமாக பயிரை மீட்டெடுக்கிறதுக்கும், ப்ளஸ் இது இல்லாமல் எந்த ஒரு பூச்சி தாக்குதல் பூஞ்சான தாக்குதலும் சுலபமாக ஏற்படாத அளவுக்கு பயிரை வந்து வலுப்படுத்துகிற மூலயமாவும் மகசூல் பெறுறதுக்கு பயிரோட ஆரோக்கியம் அதிகமாக இருக்கிறதுனால அதிக மகசூல் பெற முடியும்.
அண்ட் இதை வந்து பயிர்களுக்கு எந்த நிலையில் பயன்படுத்தணும் அப்படின்னா தாவர நிலை வளர்ச்சியோட உச்சத்தில் பயன்படுத்தணும். அது வெஜிடேட்டிவ் ஸ்டேஜோட பீக்கில் பயன்படுத்தணும். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இப்போ உதாரணத்துக்கு கத்திரி பயிர் எடுத்துக்கலாம். இந்த கத்திரி பயிரில் வந்து பூக்கள் பூக்கிறதுக்கு முன்னாடி மொட்டுகள் எல்லாம் எடுக்க ஆரம்பிக்கக்கூடிய பருவத்தில் பயன்படுத்தணும். அதாவது வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்லேருந்து பட்டிங் ஸ்டேஜுக்கு கன்வெர்ட் ஆகிட்டு இருக்குது. அது மொட்டுகள் எடுக்கக்கூடிய பருவத்தில் பயன்படுத்தணும். மொட்டுகள் எடுக்கக்கூடிய பருவத்தில் பயன்படுத்தும் போது பூக்களெல்லாம் பூக்கிற சமயத்தில் அதிகமான பூக்கள் உதிர்வை தவிர்க்கிறதுக்கும் பிஞ்சுகள் அதிகமாக பிடிக்கிறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அண்ட் செகண்ட் ஸ்ப்ரே எப்போ கொடுக்கணும்னா நம்ம ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே கொடுத்ததுலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் இடைவெளி விட்டு செகண்ட் ஸ்ப்ரே கொடுக்கலாம். அது எந்த ஒரு பயிராக இருந்தாலும் சரி. நம்ம வந்து கத்திரி பயிரை வச்சு உதாரணமாக சொல்லிகிட்டு இருந்தோம். அதாவது என்ன சொல்லியிருந்தோம்னா ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே பட்டிங் ஸ்டேஜில் மொட்டுகள் எடுக்கக்கூடிய பருவத்தில் ஸ்ப்ரே பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். இதில் நம்ம சரியாக ஒரு பதினஞ்சு நாட்கள் இடைவெளி விட்டு செகண்ட் ஸ்ப்ரே கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா பூவெல்லாம் பூக்க ஆரம்பித்து பிஞ்சுகள் பிடிக்க ஆரம்பிக்கக்கூடிய டைமாக இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம செகண்ட் டைம் பயன்படுத்தும் போது காய்கள் வளர்ச்சிக்கு இந்த பிஜிஆர் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அண்ட் இதோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூணு எம்எல் பயன்படுத்தணும். அதேமாதிரி இதை வந்து எந்த ஒரு பூ வகை பயிருக்கோ இல்லைன்னா காய் வகை பயிருக்கோ பழ வகை பயிருக்கோ எண்ணெய் வித்து பயிருக்கோ பயன்படுத்தலாம். எல்லா பயிர்களுக்குமே நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் வந்து நல்லாவே தென்படும். இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாடி பயிரோட வளர்ச்சி இருந்ததுக்கும் இது ஸ்ப்ரே பண்ணதுக்கு பின்னாடி பயிரோட வளர்ச்சி இருக்கிறத வச்சு நமக்கு சுலபமாகவே இதோட ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் கண் கூட பார்க்க முடியும். அதேமாதிரி இதோட கம்பேட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது இந்த நியூட்ரிக்ஸன் பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டரை வந்து மற்ற எந்த ஒரு பூச்சிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்துகள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது அரை லிட்டர் பேக்கேஜோட விலை வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்குள்ளான விலையிலையும், ஒரு லிட்டர் பேக்கேஜோட விலை வந்து நானூற்றம்பது ரூபாயிலேருந்து ஐநூற்றம்பது ரூபாய்க்குள்ளான விலையிலையும், இதுவே மேக்ஸிமம் குவான்டிட்டி பேக்கேஜான ஐந்து லிட்டர் பேக்கேஜோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது ஆயிரத்தி எண்ணூறுரூவாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளான விலையிலையும் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற அளவு வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த மருந்துகளையோ பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம பப்ளிஷ் பண்ணுற எல்லா விவசாய சம்மந்தமான வீடியோக்களையும் சரி, எல்லா விவசாய மருந்துகள் சம்மந்தமான வீடியோக்களையும் சரி தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆன்லைன் கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.